ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, வியாழன் தினமான இன்று உன்னுடைய மிகப்பெரிய கோரிக்கை ஒன்று நிறைவேறப் போகின்றது. உனது கோரிக்கைகள் அனைத்தும் எனது செவிகளின் வழியே கேட்டு கொண்டு தான் இருக்கின்றது. உனக்காகவே அவதரித்தவன் நான். உன்னை அழகுபடுத்தி வாழ்க்கை எனும் புத்தகத்தில் உன்னை நுழைத்து அதை பக்குவமாக கையாள வந்திருக்கின்றேன். காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா என்ன? பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை வேண்டும். அகங்காரம், அகந்தை இவைகளை தவிர்க்க வேண்டும். அதன் பிறகு உன்னால் எதுவும் முடியும். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க நீ தயாராக இருப்பாய். வாழ்க்கையில் வருவதும் அனைத்தும் நிரந்தரமில்லை, அனைத்தும் மாயை. ஒரு நாள் உனக்கு, இன்னொரு நாள் வேறொருவருக்கு. ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள். உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருகின்றேன். கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகின்றது. கடன் தொல்லைகள் நீங்கும். வரவேண்டியது நிச்சயம் வந்து சேரும். நீ எதற்காக காத்து இருந்தாயோ அது நிறைவேறும் தருணம் இது. நீ விரும்பிய வாழ்க்கையை, நீ விரும்பிய வேலையை, இவை அனைத்தும் எனது பரிபூரண ஆசிர்வாதத்துடன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ உன்னுடைய வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கப் போகின்றாய். நீ எல்லோருக்கும் செய்யும் அளவிற்கு உன்னை சிறப்பாக நான் வாழ வைக்கப் போகின்றேன். உன்னை எவரிடத்திலும் எந்த ஒரு இடத்திலும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். நீ போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் வரலாம், மனிதர்கள் வரலாம், கண்டு அஞ்சாதே. தைரியமாக உன் இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. நான் அவர்களை தூக்கி வீசி பந்தாடுவேன். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது. உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் இந்த சுப வியாழனில் நான் நிறைவேற்றி தருவேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.